இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
அந்த கௌரி இங்கு வர வேண்டும்.
ஐயா வராரு. ஐயா.
என்ன துர்கா?
என்னங்க ஐயா கௌரிய அப்படி பாக்குறீங்க?
ஒண்ணும் இல்ல துர்கா, கௌரிமாவை பாக்குறப்ப வாயுள்ளவ உள்ளையா வாழைப்பழம் கொண்டு வந்தவ வெளியவான்னு நம்ம ஊர் பழமொழி தான் எனக்கு ஞாபகம் வருது. நல்லது பண்ணலான்னு நம்ம ஊருக்கு வந்தா பாப்பா அசால்ட்டா வேணான்னு சொல்லுது. நானும் போனா போகுதுன்னு அமைதியா விட்டுட்டேன்.
எனக்கும் ஐயாவை பார்க்கும்போது ஆடு நினையுதுன்னு வேங்க புலி விழுந்து விழுந்து அழுதுச்சான்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் ஞாபகத்துக்கு வருது. ஐயா அமைதியாயிட்டாரா இல்ல என்ன அனுப்ப வழி பார்த்துட்டு இருக்காரான்னு தெரியல.
சேச்சே, என்ன கௌரிம்மா, என்ன பார்த்தா சின்ன புள்ள கூட கண்ணாமூச்சி விளையாடுற மாதிரியா தெரியுது? மத்தவங்களுக்கு நல்லது செஞ்சே பழக்கப்பட்டவன் நம்ம ஊருக்கு நல்லது பண்ண முடியலையேன்னு ஒரு ஆதங்கம், அவ்வளவுதான். ஆதங்கப்பட்டு என்ன பண்றது? ஊரே வேணான்னு சொல்லும்போது நான் எதிர்த்து பண்ண முடியுமா சொல்லு?
நானும் உங்களை மாதிரி தான் ஐயா. நல்லது செஞ்சே பழக்கப்பட்டுட்டேன். என் ஊருக்கு ஒண்ணுன்னா சும்மா விட்டுருவேனா?